திருச்சிற்றம்பலம். thiruvasagam, நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம், 37வது பாடல். அரைசே அறியாச்சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எண்ணி நல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பதப்புயங்கா வரை சேர்ந்து அடர்ந்தென்ன வல்வினைதான் வந்து அடர்வனவே. திருச்சிற்றம்பலம். பதவுரை. வெள்நகை கருங்கண் திரைசேர் மடந்தை, வெண்மையான பற்களையும் கரிய கண்களாகிய கடலினையும் உடைய உமைய அம்மையை, மணந்த புயங்கா ஒரு கூற்றில் உடைய இறையவனே, திருப்பொன் பதப்புயங்கா வீடுபேறாகிய திருவினை அருளும் அழகிய திருவடிகளையும் உடைய பாம்பணிந்த பெருமானே. புயங்கா அப்படின்னா பாம்பணிந்த பெருமான். வரை சேர்ந்து அடர்ந்தென்ன பல மலைகள் ஒருங்கு திரண்டு வந்து நெருக்கினார் போல வல்வினை வந்து அடர்வன வலிய தீவினைகள் திரண்டு வந்து நெருக்குகின்றன. அரசே தலைவனே, விரைசேர் முடியாய் நறுமணம் பொருந்திய சடை முடியினையுடைய அரியாச்சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எண்ணினல்லால் அறிவில்லாத சிறியவனாகிய எனது பிழையின் நீக்கத்திற்கு அஞ்சற்க என்று நீ கூறினால் அல்லது வேறு கருவி இல்லை, வேறு கதி இல்லை, விடுதி என்னை விட்டுவிடுவாயோ, ஒரு பொழுதும் என்னை கைவிடலாகாது. இப்போ இதில் இருக்கிற சிந்தனைகளை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை, என்னுடைய பொருள் வெண்ணகை வெண்மையான பற்களை உடையவளும் கருமையான கண்களாகிய கடலினையும் உடைய உமையம்மையே அப்படின்னு அர்த்தம். இப்போ மடந்தைன்னு சொல்கிறதுனால அம்பிகை இளமையான ரூபம் கொண்டவள், இளமையான வடிவம் கொண்டவள் அப்படின்னு வருது.
இப்போ இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு, சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு அதுக்கு முன்னாடி யாருடைய அருளை பெற வேணாம், அம்பிகையினுடைய அருளை, திருவருளை தான் பெற வேண்டும். சிவபெருமானை அடையணும்னா திருவருள் முன்னாடி வேணும். அந்த திருவருள் இங்கு அம்பிகையாக உருவமெடுத்து நமக்கு முன்னாடி அமர்ந்திருக்கிறாள். அந்த அம்பிகை வெண்ணகை உடையவளாக இருக்கிறாள். வெண்ணகைன்னா அவளுடைய உள்ளே இருக்கின்ற பற்கள் வெளியே தெரியுமாறு மகிழ்ச்சியோடு தன்னிடம் வருகின்ற அடியார்களை வரவேற்கிறாளாம். யாராவது ஒருத்தர் வந்தாக்கா நம்ம மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு சிரிச்சுக்கிட்டே கூப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நீ வந்திருக்கிற, நீ வா அப்படின்னு சொல்கிறது மாதிரி அம்பிகை மகிழ்ச்சியோடு சிரித்து கொண்டே அந்த அடியார்களை கூப்பிடுகின்ற வடிவம் இங்கு காட்டப்படுகிறது. வெள்நகை கருங்கண் திரை சேர் மடந்தை. இந்த கண்ணு சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு அவனுடைய அம்பிகையினுடைய கண்கள் திருவருளை நமக்கு தருகின்றன. அந்த கண்கள் எப்படிப்பட்டதுன்னா அது கடலை போன்ற வியாபகமுடையது. இங்கே நம்ம என்ன பார்க்கணுன்னா, இங்கே என்ன சொல்ல வருகிறார் மாணிக்கவாசகர் அப்படின்னா, சிவபெருமான் வியாபகமுடையவன் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம், முதலே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த வியாபகம் எவ்வளவு வியாபகம் இருக்கிறதோ அதை போல அந்த வியாபகத்தை ஒத்த அளவுக்கு கருணை, அவனுடைய கருணையும் விளங்குகிறது. அப்போ அம்பிகையும் அவனைப் போல அவனைப் போல வியாபகமுடையவளாக விளங்குகிறாள். ஆகவே அந்த அருள் எங்கே வெளிப்படுதுன்னா கண்ணிலே வெளிப்படுகிறது. அதனால தான் மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறார், உன்னுடைய கண்ணிலிருந்து வெளிப்படுகின்ற திருவருளாகிய அந்த கருணை இருக்கிறதே, அது கடலை போன்ற எல்லையில்லாத அகலமும் நீளமும் ஆழமும் உடையது அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடுகின்றார். வெள்நகை கருங்கண் திரைசேர் மடந்தை, அப்படிப்பட்ட கடலை போன்று தன்னுடைய திருவருளை நமக்கு வழங்கக்கூடிய கண்களை பெற்ற சிரித்த முகத்துடன் சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு தன்னுடைய குழந்தைகளை வா என்று அழைக்கக்கூடிய பெரும் சிரிப்போடு அம்பிகை இளமையான மங்கையாக விளங்குகிறாள் அப்படிங்கிறது இந்த சிந்தனையினுடைய கருத்து. இனிமே என்ன சொல்ல வர்றார்னா, பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து தாக்குவது போல என்னை வந்து தாக்குகின்றன துன்பங்கள். அந்த துன்பங்களிலிருந்து நான் விடுபட வேண்டும். ஆகவே உனது கருணையாகிய கடல் போன்ற கண்களை என்னுடைய துன்பங்களின் மீது உன்னுடைய அருட்பார்வையை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால இங்கு இந்த வாசகங்களையெல்லாம் சொல்லி அம்பிகையினுடைய திருவருளை பெறுவதற்காக விண்ணப்பித்துக் கொள்கிறார். வெள்நகை கருங்கண் திரைசேர் மடந்தை, திரைசேர் மடந்தை.
இந்த மடந்தை என்பது அம்பிகை என்றும் இளமையாக இருக்கிறாள். நமக்கு தான், நம்முடைய உடம்புக்கு தான் இளமை, அப்புறம் மூப்பு எல்லாம் உண்டு. பல்வேறு பருவங்கள் நமக்கு உண்டு மனிதர்களுக்கு. அம்பிகை என்றும் இளையவளாக இருக்கக்கூடியவள். அவளுக்கு மூப்பு என்பது கிடையாது. கால தத்துவம் அவரிடம் வேலை செய்யாது. அவருடைய திருமேனி அருள் திருமேனி. அதனால தான் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள், அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பின்னையும் கண்ணியன மறைபேசும் ஆனந்த ரூபமையிலே. இந்த பிரபஞ்சத்தையெல்லாம் பெற்றெடுக்கிறாள், அவள் தான் பெற்றெடுக்கிறாள். அப்படி பெற்றெடுத்த பிறகும் அவள் கன்னியாகவே விளங்குகிறாள் என்று அவருடைய இளமைத்திறத்தை ஞானிகளெல்லாம் வியந்து சொல்கிறார்கள். ஆகவே அவள் அம்பிகை கால தத்துவத்தை கடந்தவளாக இருக்கிறாள். மடந்தை என்ற சொல் என்ன குறிக்குதுன்னா, அம்பிகை கால தத்துவத்தை கடந்திருக்கிறாள். அவள் ஒருபொழுதும் முதுமை அடைய மாட்டாள். அவள் இளமை பொருந்தியவளாகவே இருந்து தன்னிடம் வருகின்ற அடியவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்று சிவபெருமானிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய அரும் ஒரு திருவருளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாள் என்ற செய்திகளை எல்லாம் இந்த முதல் சிந்தனை நமக்கு சொல்கிறது. வெண்ணகை கருங்கன் திரைசேர் மடந்தை, அப்படி இருக்கக்கூடிய மடந்தையை மணந்த புயங்கா அம்பிகையை அவன், அப்படிப்பட்ட அம்பிகையை தனது ஒரு கூற்றிலே கொண்டிருக்கின்ற நாகங்களை எல்லாம் அணிந்த சிவபெருமானே, ஒரு கூறாக கொண்ட இறைவனே. திருப்பொற்பதப்புயங்கா, இங்கே அவனுடைய திருவடியை போற்றி சொல்லுகிறார். திருவடி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உயிர்களெல்லாம் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று அவனுடைய திருவடியை சென்று அடைகின்ற இடமாக அந்த திருவடிகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அழகிய பொன் போன்ற திருவடிகளை உடைய பாம்பணிந்த சிவபெருமானே. இதில் ரெண்டு விஷயங்களை சொல்கிறார். ஒன்று, அம்பிகை மடந்தை மணந்த புயங்கா, திருப்பொற்பதப்புயங்கா, ரெண்டு விஷயங்களையும் சொல்லுகிறார். இறைவன் போகமூர்த்தியாகவும் இறங்குகிறான், யோகமூர்த்தியாகவும் விளங்குகிறான் என்ற இரண்டு செய்திகளை இங்கு சொல்லுகிறார். ஆகவே ரெண்டையும் சிவபெருமான் தான் அருளுகிறான். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை அப்படின்னு சுந்தர பெருமானும் சொல்கிறார். சிவபெருமான் போகியாக இருந்து அவன் போகமூர்த்தத்தை எடுத்துக்கொள்கிறான். போகமூர்த்தத்தை எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் போகத்தை, அதாவது இன்ப அனுபவத்தை அனுபவிப்பதற்கு அவன் காரணமாக இருக்கிறான். அதே போல யோகியாக இருந்து இந்த உலகத்திலே யார் முக்தியை வேண்டுகிறார்களோ அவர்கள் முக்தியை நாடுவதற்காக யோகியாகவும் இருந்து வழிகாட்டுகிறான். ரெண்டும் வழிகாட்டுதல் தான். இப்போ இப்படி இருக்கின்ற சிவபெருமானே, வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த மணவாளா திருப்பொற்பதப்புயங்கா, அம்பிகையை தனது ஒரு கூற்றிலே கொண்டவனே, நீ உலகத்து இன்பங்களையும் நீ வழங்குவாய், யோக இன்பங்களையும் வழங்குவாய். அப்படி வழங்கக்கூடிய பெருமானே, எனக்கு இந்த துன்பங்கள் என்னை நெருங்கி வந்து பல்வேறு வகைகளில் எனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அவைகளிலிருந்து என்னை நீ நீக்கி, என்னை துன்பத்திலிருந்து நீக்கி இன்பமுடையவனாக மாற்ற வேண்டும் என்று அடுத்ததாக அவர் தன்னுடைய சிந்தனையை சொல்லுகிறார். வரை சேர்ந்து அடர்ந்தென்ன, இது ஒரு இல்பொருள் உவமைன்னு சொல்லுவாங்க. வரைனா மலை, பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து என்னை நெருக்குவது போல, என்னை தாக்குவது போல. அடர்த்து, அடர்தல்னா நெருக்குவது போலன்னு அர்த்தம். பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து என்னை தாக்குவது போல, என்னை நெருங்கி வருவது போல, நெருங்கி மேலே மோதுவது போல. அப்போ பல மலைகள் ஒன்று சேர்ந்து எங்கேயாவது வருமா? வராது. அப்போ அது இல்லாத ஓமை, அதனால் இல்பொருள் உருவமைன்னு சொல்லுவாங்க. ஒரு மலையினுடைய ஒரு சிறு பகுதி உருண்டு வந்து நம்ம மேலே விழுந்தாலே நம்முடைய உயிர் போய்விடும், நம்ம அந்த துன்பத்திலிருந்து மீளுதல் அரிது. பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து தாக்குனா அந்த துன்பம் எவ்வளவு கடினமாக இருக்கும். அதுபோல வல்வினை வந்து அடர்வன, மலைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து தாக்குவது போல வலிய வினைகள் என்னை வந்து நெருங்கி தாக்குகின்றன. வலிய, இந்த இடத்துல வினைன்னு இருக்குது. அந்த வினையை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா அது தீவினைகள். அந்த தீவினைகள் நெருங்கி வந்து என்னை தாக்குகின்றன. அந்த தீவினைகள் என்னை வந்து தாக்கும் பொழுது அந்த தீவினைகளிலிருந்து என்னை நான் விலகவும் முடியாது, அந்த துன்பத்தை என்னாலே அனுபவிக்க முடியாது, அவ்வளவு துன்பங்களை நான் அனுபவிக்கின்றேன். ஆகவே இறைவா, தலைவனே, அரசே அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல அரசன் என்பவன் தலைவன். அந்த துன்பத் தொகுதிகள் என்னை வந்து தாக்கும் பொழுது அவைகள் என்னை அழிப்பதற்குரிய நிலையிலே என்னை வந்து அடர்த்து என்னை நெருங்கி வந்து தாக்குகின்றன. ஆகவே இந்த துன்பத்திலிருந்து விடுபடுத்துகின்ற மன்னவனாக நீ இருக்கிறாய். ஆகவே நம்ம துன்பத்தில் கிடக்கிற நம்ம அந்த துன்பத்திலிருந்து விடுபடுத்துகின்ற மன்னவனாக சிவபெருமான் இருக்கிறான் என்று இந்த இடத்துல அவர் சொல்லுகின்றார். நம்ம முதலே கூட திருச்சதத்தில் பார்த்துருக்கோம். வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல இணையன்னான் என்று அறிவித்து என்னை ஆட்கொண்டேம் பிராணநாய்க்கு இரும்பின் பாவை அப்படின்னு சொல்லுவார். நான் வினையில் கடந்து அந்த வினையிலிருந்து வெளிவர முடியாமல் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற என்னை, அந்த வினையிலே இருக்கின்ற பொழுது அந்த துன்பமே என்னை மீண்டும் மீண்டும் வருத்துகின்ற நிலையில் இருக்கின்ற என்னை இதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற சிந்தனை கூட இல்லாமல், இந்த யார் என்னை காப்பாற்றுவாங்கிற சிந்தனை கூட இல்லாமல் அந்த வினையில் நான் கிடக்கிறேன். அப்பொழுது நீ என்ன செய்கிறாய்? நான் இருக்கின்ற இடத்திற்கு வந்து நான் தான் உன்னுடைய வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடியவன் என்று உன்னுடைய முகவரியை சொல்லி நான் வினைக்கேடன் என்று சொல்வது போல என்னுடைய எதிரிலே வந்து நின்று என்னுடைய வினையை நீ போக்கினாய் அப்படின்னு திருச்சதகத்தில் ஒரு இடத்துல சொல்லுகின்றார். அப்படி தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான், ஆற்றல் பொருந்திய அந்த தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் என்னுடைய துன்பங்களை நீக்கி வைக்க வேண்டும். நீ விரை சேர் முடியாய், அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமானே, நீ மனம் பொருந்திய நறுமணம் பொருந்திய சடைமுடியினை உடையவனே. இந்த உலகத்திலே இருக்கின்ற மன்னர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மன்னருடைய வாழ்வும் அவனால் ஆளப்படுகின்ற மக்களுடைய வாழ்வும் கூட நிலையற்றது. நம்ம இங்கே மன்னர்னா அந்த மாதிரி மன்னர்னு நினைக்கக்கூடாது, அரசன் நினைக்கக்கூடாது. இந்த மன்னர் எப்படிப்பட்டவர்னா அவர் என்றும் நிலைத்திருக்கின்ற மன்னன். அதாவது எல்லாம் அழிந்த பின்னும் அழியாது நிலைத்திருக்கின்ற மன்னவனாகிய நீ எனது துன்பத்தை நீக்கி அருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் கேட்டுக்கொள்கின்றார். அதோடு கூட அறியாச்சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எண்ணின் அல்லால், நான் அறியாமை மிகுந்தவன், அறியாமை மிகுந்ததனால் சிறுமையுடையவன். சிறியவர்கள்னா வயதில் சிறியவன் சொல்லலை, வயதில் சிறியவர்கள் அறிவுடையவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கே அறியாமையினால் நான் சிறுமையுடைய காரியங்களை செய்யக்கூடியவன். அப்படி சிறுமையுடைய காரியங்களை செய்யக்கூடிய என்னை உன்னுடைய திருவாயை திறந்து நீ பயப்படாதே, அஞ்சேல், பயப்படாதே அப்படின்னு உன்னுடைய திருவாயை திறந்து சொல்ல வேண்டும் என்று இந்த பாடலில் கேட்கிறார். சாமி, நீ உன்னுடைய திருவாயை திறந்து பயப்படாதேன்னு சொன்னாதான் எனக்கு பயம் நீங்கும். நான் அறியா சிறுவன், நான் நிறைய பிழைகளை வினையின் காரணமாக பிழைகளை செய்திருக்கிறேன். அந்த பிழைகளின் காரணமாக அதனுடைய விளைவுகள் என்னை வந்து, தீவினையினுடைய பயன்கள் என்னை வந்து தாக்குகின்றன. ஆகவே என்னை இந்த துன்பத்திலிருந்து நீக்கி வைப்பதற்கு சரியானவன் நீதான். உன்னுடைய வாயை திறந்து நீ பயப்படாதேன்னு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாவிட்டால் எனக்கு நான் போய் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு வேறு இடம் இல்லை, வேறு கதி இல்லை, வேறு எந்த இடமும் எனக்கு வாய்க்கவில்லை. ஆகவே உன்னுடைய வாயை திறந்து நீ சொல்ல வேண்டும் அப்படின்னு இங்கே சொல்லுகின்றார். எண்ணின் அல்லால், நீ அப்படி சொல்லாவிட்டால், அதுக்கு அந்தாண்ட அவாய நிலையாக வேறொரு செய்தியை நம்ம போட்டுக்கணும். எனக்கு வேறு கதி இல்லை, அதில் நம்ம அந்த கருத்தை அதில் சேர்த்துக்கணும். எண்ணின் அல்லால் வேறு கதி இல்லை அப்படின்னு.
அதனால் நம்ம அரியா சிறுமையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். அரியா சிறுமையுடையவர்களாக இருப்பதினாலே நாம் பிழைகளை செய்கின்றோம். அப்படி பிழைகளை செய்யாமல் நம்மை காப்பாற்றுவோன் சிவபெருமான். பிழையெல்லாம் தவிர பணிப்பானை என்று சுந்தரரும் அவர் தன்னுடைய பாடலிலே சொல்லுகின்றார். இந்த சிவபெருமான் தன்னுடைய பவள வாயை திறந்து நான் சிறுமை உடையவர்களாக இருந்து தீவினைகளை செய்து அதனுடைய பலனை அனுபவிக்கின்றவர்களாக இருக்கின்றோம். அவைகள் மலைகள் அடர்ந்து வருவது போல நெருங்கி வந்து பலவிதமான துன்பங்களை நமக்கு தருகின்றன. இந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு சிவபெருமான் தன்னுடைய திருவாயை திறந்து நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறார். இதை பல பெரியவர்களும் விரும்புகிறார்கள். மாணிக்கவாசகரே இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் 16வது பாடலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்தலைந்தேன். என்னை பார்த்து எப்பா நீ பயப்படாதே அப்படின்னு சொல்கிறவங்க இல்லாமல் நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட என்னை மின்னை ஒப்பாய் என்னை விட்டெழுதி கண்டாய். ஆகவே பெருமானே என்னை கைவிட்டுறாதே, என்னை யாரும் பயப்படாதேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை உன்னை தவிர, நீ என்னை பயத்து பயப்படாதேன்னு சொல்லு அப்படின்னு அப்படி சொல்லுகின்றார். இன்னொரு இடத்துல சொல்கிறார், அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்து அமுதே அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்கிறார். இப்படி பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தீவினையின் காரணமாக நிறைந்த தீவினைகளை செய்கிறேன். அந்த தீவினைகள் விளைவுகள் என்னை வந்து தாக்குகின்றன. அவைகள் பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து தாக்கினால் எவ்வளவு துன்பம் வருமோ அவ்வளவு துன்பத்தை எனக்கு தருகின்றன. இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு எனக்கு ஒரு சாதனமும் தெரியவில்லை, வேறு வழி என்றும் தெரியவில்லை. நீ நித்திய பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, என்னை ஆளக்கூடியவனே, உலகத்து அரசர்களைப் போல அழிந்து போகின்ற அரசன் அல்ல நீ என்றும் நிலை பெற்றிருக்கின்றவன். நீ வந்து என்னை அஞ்சேல் என்று சொல்ல வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறார். இதே போல கருத்தை இன்னும் பல இடங்களிலும் அவர் சொல்லுகின்றார். ஆசைப்பத்து அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கிறது சிவபெருமான் இந்த மாணிக்கவாசகர் பாடிய பாட்டை. அதில் ஒரு பாடலில் சொல்லுகின்றார், உன் பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச்சுடரே நானோர் துணைகாணேன், பஞ்சேரடியால் பாகத்தோருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஆகவே இப்படி பல இடங்களிலும் இந்த செய்தி அவர் குறிப்பாக சொல்லுகிறார்.
நாம் பொதுவாக உயிரினங்கள் அறியாமையினால் பல தீவினைகளை செய்கின்றன. அந்த தீவினைகளுடைய பயன் ஒருபொழுதும் நம்மை விட்டு நீங்காமல் அவைகள் நம்மை வந்து நாம் செய்த தீவினைகள் நம்மையே வந்து தாக்குகின்றன. அப்படி தாக்குகின்ற அந்த வினைகளின் விளைவுகள் மிகப்பெரிய துன்பமாக நம்மை வாட்டுகின்றன. அப்படி வாட்டுகின்ற துன்பத்திலிருந்து நம்மால் விடுபட முடியாமல் அதனால் நாம் துன்பமடைந்து துடிக்கிறோம். அப்படி துடிக்கும் பொழுது வேறு வழி இல்லை. பெருமானே, இதிலிருந்து விடுபடுவதற்கு என்னை நானே எந்த வகையிலும் இந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கான வழியை காணவில்லை. ஆகவே எனக்கு ஒரு குறுக்கு வழி தெரிகிறது. உன்னுடைய பவள திருவாயை திறந்து நீ அஞ்சேல், நீ பயப்படாதே என்று உன்னுடைய வாயை திறந்து நீ சொன்னால் என்னுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். ஆகவே உன்னுடைய வாயை திறந்து என்னை பயப்படாதே என்று அருள் புரிவாயாக என்று மணிவாசக பெருமான் சிவபெருமானிடம் பணிந்து இந்த பாடலில் விண்ணப்பித்துக் கொள்கிறார். இதில் பிரபஞ்ச வைராக்கியம் சொல்லப்படுகிறது. வரை சேர்ந்து அடர்ந்தன. வரைன்னா மலை, சேர்ந்துன்னா பல மலைகள் ஒன்று சேர்ந்து, அடர்ந்து நெருக்கி வந்து தாக்குவது போல வலிய வினைகள் என்னை வந்து தாக்குகின்றன. ஆகவே இந்த உலகியல் வாழ்க்கையிலே நிறைந்த துன்பங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த உலகியல் வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று மணிவாசக பெருமான் சொல்வதனால, அந்த துன்பம் குறிப்பிடப்படுவதனாலே இந்த பிரபஞ்ச வைராக்கியத்தை இந்த பாடல் தெளிவாக நமக்கு உணர்த்துவதை நாம் அறியலாம். இந்த பாடலுடைய கருத்தை ஒரு தடவை முன்னாடி பார்க்கலாம். வெண்மையான பற்களை உடைய அம்பிகை, அவருடைய கண்கள் கருணையால் நிறைந்து கடலை போல விளங்குகின்ற அந்த அம்பிகை, அந்த அம்பிகையை மணந்த நாகத்தை அணிந்த சிவபெருமானே, உன்னுடைய திருவடிகள் உயிர்களுக்கு முக்தி இன்பத்தை வழங்கும். அப்படிப்பட்ட திருவடிகளை உடைய பெருமானே, பல மலைகள் ஒன்று சேர்ந்து வந்து தாக்குவது போல வலிய விலைகள் என்னை வந்து தாக்குகின்றன. இந்த பிரபஞ்சத்திற்கு அனைத்திற்கும் அரசனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே, உலகத்து அரசர்கள் போல அழிந்து போகாத நிலையான அரசனாக இருக்கக்கூடிய பெருமானே, நீ மனமிகுந்த திருமுடியை அணிந்திருக்கிறாய். அறியாத சிறுவனாகிய நான் பல பிழைகளை நான் செய்து அதனுடைய விளைவாக வினைகள் வந்து என்னை தாக்குகின்றன. அதற்கு உய்வதற்கான வழி எனக்கு தெரியவில்லை. உன்னுடைய பவள திருவாயை திறந்து நீ பயப்படாதே என்று உன்னுடைய திருவாயால் சொல்ல வேண்டும். என்னை கைவிட்டு விட வேண்டாம். உன்னுடைய திருவருளை நீ எனக்கு வழங்க வேண்டும் என்று மணிவாசக பெருமான் இந்த பாடலிலே சொல்லி அருள்கிறார்கள். பாட்டை ஒரு முறை பார்த்து நிறைவு செய்யலாம். அரசே அறியா சிறியேன் பிழைக்க அஞ்சல் எண்ணி நல்லால் விரைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பதப்புயங்கா வரை சேர்ந்து அடர்ந்தென்ன வல்வினைதான் வந்து அடர்வனவே. திருச்சிற்றம்பலம்.